கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா limit x tends to one plus ரெண்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று minus x by x minus ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வழக்கம் போல் என்னது இந்த இரண்டு இதா பிரிவாக இருக்கிறத நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஒன்னா எடுத்து எழுதிடலாம். எப்படி எல்சிஎம் எடுத்து. ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று minus x by x minus one. So this is equal to limit x tends to one plus. So நமக்கு இங்கே வந்து என்னது என்ன அர்த்தம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர்னு அர்த்தம். ஸோ அது வந்து என்னது எக்ஸ் பிளஸ் ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று அப்படின்னு அர்த்தம். ஸோ நமக்கு எல்சிஎம் வந்து என்ன அப்படின்னா வந்து என்னது வெறும் எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் பிளஸ் ஒன்று தான். அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று தான் நமக்கு எல்சிஎம். ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் டைம்ல என்ன இருக்கு, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இருக்குது. ஸோ அதனால என்னது வெறும் ரெண்டு மட்டும் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து எக்ஸ் பிளஸ் ஒன்று இல்லை. ஸோ அதனால மைனஸ் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். So limit x tends to one plus. Okay, so இது வந்து என்னது ரெண்டு மைனஸ் எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, அதுக்கப்புறம் என்னது மைனஸ் எக்ஸ் பெருக்கல் ஒன்றுங்கிறது என்னது minus x. So divided by இதையும் வந்து என்னது நமக்கு தேவையான எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர், அது வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இப்போ நம்ம வந்து லிமிட் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு என்னது ரெண்டு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ பூஜ்ஜியம் பை பூஜ்ஜியம் அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இது வந்து என்னது ஒரு தேரப்பெறாத வடிவம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து லோபிதாலின் விதியை வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்னது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எழுதிக்கலாம் கணக்கை. ஸோ ரெண்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று minus x by x minus ஒன்று is equal to limit x tends to one plus. Okay, so இதை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு அது பூஜ்ஜியம் ஆயிரும். ஸோ நமக்கு பூஜ்ஜியம் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் ரெண்டு எக்ஸ் அப்படின்னு ஆயிரும். மைனஸ் இதை வந்து என்னது எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு ஒன்று அப்படின்னு ஆயிரும். ஸோ டிவைடட் பை இங்கே எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணது ரெண்டு எக்ஸ் அப்படின்னு மாறிடும். ஸோ நமக்கு என்னது மைனஸ் ஒன்று வந்து என்னது பூஜ்ஜியம் ஆயிரும். ஏன்னா மைனஸ் ஒன்றுங்கிறது மாறி. ஸோ இப்போ வந்து என்னது நம்ம வந்து ஒன்று அப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு பெருக்கல் ஒன்று. ஸோ நமக்கு என்னது மைனஸ் இங்கே ரெண்டு இங்கே மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு என்னது மைனஸ் மூணு பை ரெண்டு. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். So limit x tends to one plus ரெண்டு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ப்ளஸ் சாரி ப்ளஸ் இல்லை minus x divided by x minus ஒன்று this is equal to minus மூணு பை ரெண்டு.